அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு பால் நிறுவனமான ஆவினில் கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதை என்பதை விட கிணறு வெட்ட அணுகுண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இப்போ அரங்கேறி இருக்குது. அது என்ன அப்படின்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்னால் மதுரை மாவட்டத்தில் ஆவின் விரிவாக்க அலுவலர் ஜான் ஜஸ்டின் தேவசகாயம் என்பவர் வந்து ஒரு காணொளி பதிவு, அதை கடந்த மார்ச் மாதம் கோப்பம்பட்டி என்கின்ற பால் மொத்த குளிரூட்டும் நிலையத்தில் நடைபெற்ற தண்ணீர் கலப்படம் தொடர்பான ஒரு காணொளி பகிர்ந்து அதில் சம்மந்தப்பட்டவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் தன் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு உள்ளக்குமுறையில் வெளியிட்டிருந்தார். அது வந்து ஆவின் நிர்வாகத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்திடுச்சு, உயரதிகாரிகளுக்கு அவப்பெயர் ஏற்படுத்திடுச்சுன்னு சொல்லி அவரை வந்து நேற்றைய தினம், அதாவது 4/9/2024 அன்று அவரை தற்காலிக பணியிடை நீக்கம் செஞ்சிருக்கு ஆவின் நிர்வாகம். அது இல்லாமல் அவங்க மறுப்பறிக்கையிலேயே அந்த பால் கலப்படம் நடைபெற்றதை ஒப்புக்கொண்டே ஆவின் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. அப்போது நடைபெற்ற தவறை ஒப்புக்கொண்டு விட்டு இந்த தவறு செய்தவர்கள் மீது எந்த விதமான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்காமல் தவறை கண்டுபிடித்த அதிகாரி மீதே நடவடிக்கை எடுத்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை எங்கள் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் சார்பில் வன்மையாக கண்டிப்பதோடு அந்த உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் ஆவின் நிர்வாகத்திற்கு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கோம். இந்த நேரத்தில் நான் இப்போ ஏற்கனவே பேசும்போது முதல்ல சொன்னேன், கிணறு வெட்ட பூதம் கிளம்பியதை விட கிணறு வெட்ட அணுகுண்டு கிளம்பியிருக்குன்னு. இப்போ இந்த கோப்பம்பட்டி பால் குளிர்ப்பு நிலையத்தில் தண்ணீர் கலப்படம் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக இப்போது விரிவாக்க அலுவலர் பணியிட நீக்கம் செய்யப்பட்ட பிறகு கடந்த 2 நாட்களாகவே மதுரை மாவட்டத்திலிருந்து எங்களுக்கு எண்ணற்ற தொலைபேசி அழைப்புகள், பால் உற்பத்தியாளர் தரப்பில் இருந்தும் சரி, ஆவினில் பணியாற்றக்கூடிய நேர்மையான அதிகாரிகள் தரப்பில் இருந்தும் சரி, அவர்கள் தொலைபேசி மூலமாக தெரிவித்த தகவல்கள் வந்து கடுமையான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு 58 பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்கள் இருக்குது. அதன் மூலமாக தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு 686 கிராம அளவிலான ஆரம்ப பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களில் பால் கொள்முதல் செய்யப்பட்டு குளிரூட்டப்பட்டு சுமார் 2,80,000 லிட்ரு ஆவின் மதுரை ஆவினுக்கு அனுப்பப்பட்டு வருது. அப்போது இந்த 58 பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்கள் இருக்குது இல்லையா, இதை நடத்தக்கூடிய பெரும்பாலானவர்கள் அவர்களுக்கு வந்து அவருடைய பினாமிகளை கொண்டு 3-4 கிராம ஆரம்ப பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களை நடத்துவதாகவும், அதாவது அந்த பால் உற்பத்தி கூட்டுறவு சங்கங்களில் ஒரு கால்நடை கூட கிடையாது, ஒரு உறுப்பினர் கூட கிடையாது. ஆனால் அந்த கூட்டுறவு சங்கம் இருப்பது போன்ற ஒரு போலியான கணக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா, இந்த ஒவ்வொரு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு அந்த மொத்த குளிரூட்டும் நிலையங்களுக்கும் வரக்கூடிய பாலில் குறிப்பிட்ட அளவு தண்ணியை கலப்படம் செஞ்சுட்டு அந்த அதிகமாகக்கூடிய பாலை கணக்கு காட்டணும் இல்லையா, ஏன்னா அது திடீர்னு வெளியே கொண்டு விற்க முடியாது. அப்போ இன்னொரு கூட்டுறவு சங்கத்தில் வந்த மாதிரி கணக்கு காட்டுவதற்கு ஒரு போலியான கூட்டுறவு சங்கத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க அப்படிங்கின்ற ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா மதுரை மாவட்டத்தில் பெருமாள் கோவில்பட்டி என்கின்ற ஒரு பிஎம்சி மொத்த குளிரூட்டும் நிலையம், இதில் சேக்கிலார்பட்டி, கீரிப்பட்டி, தூப்புதூர் என்கின்ற 3 ஆரம்ப பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. இங்கே ஒரு கால்நடை கூட கிடையாதுன்றாங்க. அது இல்லாமல் ஒரு உறுப்பினர் கூட கிடையாது. இங்கே தண்ணி ஊற்றி கலப்படம் செய்யக்கூடிய பாலை அந்த கூட்டுறவு சங்க கணக்கில் வர வைக்கிறதா சொல்கிறாங்க. அது இல்லாமல் சக்கரைப்பட்டி என்கின்ற ஒரு பிஎம்சி, இது தினசரி 5000 லிட்டர் பால் கொள்முதல் செஞ்சு ஆவினுக்கு அனுப்புகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா A centre, B centre, C சென்டர்னு 3 போலியான கூட்டுறவு சங்கம் உருவாக்கி அது மூலமாக இந்த கலப்படம் செய்யக்கூடிய பாலை கணக்கு காட்டி வர வைக்கிறத சொல்கிறாங்க. உசிலம்பட்டி பால் பிஎம்சி அந்த மொத்த குளிரூட்டும் நிலையத்தில் எரக்காமன்புதூர், சீலப்பெருமாள்பட்டி 22வது வார்டு உற்பத்தியாளர் சங்கம் என்கின்ற 3 போலியான கூட்டுறவு சங்கங்களை உருவாக்கி அதன் மூலமாக பாலை வரக்கூடிய பாலை கொண்டு போய் ஆவினுக்கு சேர்க்குறாங்க அப்படின்னு. இதற்கெல்லாம் அந்த முறைகேடுகள் வெளிவருவதற்கு காரணமான கோப்பம்பட்டி பால் குளிரூட்டும் நிலையம் பிஎம்சி, இதில் கல்லுப்பட்டி, கோப்பிலிப்பட்டி என்கின்ற 2 போலியான கூட்டுறவு சங்கம், இது எல்லாமே இந்த பிஎம்சி நடத்தக்கூடிய தலைவர்கள் அவர்களுடைய பினாமிகள் பெயரில் நடத்துவதாக தகவல் வந்திருக்கு. அதிலும் மானூத்து, ராமலட்சுமணன் நகர், அம்மமுத்தன்பட்டி, எம் பாறைப்பட்டி உள்ளிட்ட இந்த 8 பிஎம்சி, இந்த 58 பிஎம்சியில் இந்த 8 பிஎம்சி வெறும் உதாரணத்துக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். மற்ற பிஎம்சி, தமிழ்நாட்டில் உள்ள பிஎம்சிலாம் கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா தலை சுற்றுது, மயக்கம் வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இவங்க பால்வளத்துறை அதிகாரிகள், ஆவின் அதிகாரிகளுடைய ஊழல் வந்து புரையோடி போயிருக்கு. அப்போது இந்த 8 பிஎம்சியுடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்களுடைய சொத்து மதிப்பு கடந்த 10 ஆண்டுகளில் வரலாறு காணாத வகையில் உயர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய மாவட்ட துணைப்பதிவாளர் பால்வளம் செல்வம்னு சொல்லி அவர் இருக்கார். அதே நேரத்தில் ஆவியில் இருக்கக்கூடிய தரக்கட்டுப்பாட்டு அதிகாரி ஒரு பெண் அதிகாரி, எம்பெருமான் சிவபெருமான் உமாமகேஸ்வரனுடைய பெயர் கொண்ட, அவர் மனைவி பெயர் கொண்ட ஒரு பெண் அதிகாரி, கிட்டத்தட்ட அவர் ஆவினில், மதுரை ஆவினில் மட்டும் 10 ஆண்டுகளுக்கு மேலே தரக்கட்டுப்பாட்டு பிரிவில் உதவி பொது மேலாளராக இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இவர்கள் இருவருக்கும் தெரியாமல் ஒரு அணுவும் அங்கே அசையாது அப்படின்றாங்க. அந்த பாலில் தண்ணீர் கலப்படம் செய்யக்கூடிய நிகழ்வு. இந்த துணைப்பதிவாளர் பால்வளம் இருக்கார் இல்லையா, அவருக்கு இந்த 58 குளிரூட்டும் நிலையங்கள், இதில் பார்த்தீங்கன்னா 5000 லிட்டர் தினசரி வரத்து வரக்கூடிய பிஎம்சி 12 இருக்குது மதுரையில்.
3000 லிட்டர் வரக்கூடிய பிஎம்சி 20 இருக்குது, 1000 லிட்டர் வரக்கூடிய பிஎம்சி 26 இருக்குது. இந்த 58 பிஎம்சியில் இந்த 3000 லிட்டர் வரக்கூடிய பிஎம்சியில் ஒரு பிஎம்சியில் மாவட்ட துணைப்பதிவாளர் பால் வளத்துக்கு மாதத்துக்கு 10,000 ரூபாய் லஞ்சம் கொடுக்கணுன்றாங்க. லஞ்சமாக கொடுக்கப்படுதுன்னு உறுதியான தகவல் கிடச்சிருக்கு. அது இல்லாமல் முதுநிலை ஆய்வாளர்கள், சீனியர் இன்ஸ்பெக்டர், அவங்களுக்கு 10,000 ரூபாய், குழு தலைவர், பால் சேகரிப்பு குழு தலைவர்களுக்கு 10,000 ரூபாய், விரிவாக்க அலுவலர்களுக்கு 5,000 ரூபாய். இது வந்து 5000 லிட்டரு பால் வரத்துள்ள பிஎம்சிகளுக்கு. 3000 லிட்டரு பால் வரத்துள்ள பிஎம்சிகளுக்கு 10,000 ரூபாய் துணைப்பதிவாளருக்கும், எஸ்ஐக்கு 5,000 ரூபாய், குழு தலைவருக்கு 10,000 ரூபாய், விரிவாக்க அலுவலர்களுக்கு 5,000 ரூபாயும், 1000 லிட்டரு மற்றும் 1000 லிட்டரு குறைவாக வரக்கூடிய பிஎம்சிக்கிலிருந்து துணைப்பதிவாளர்களுக்கு 5,000மும், முதுநிலை ஆய்வாளர்களுக்கு சீனியர் இன்ஸ்பெக்டருக்கு 3,000மும், குழு தலைவருக்கு 5,000மும், விரிவாக்க அலுவலருக்கு 2,000முன்னு கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா வரைக்கும் இதில் லஞ்சமாக பரிமாறப்படுவதாக உறுதியான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த லஞ்சமாக பரிமாறக்கூடிய பணம் வந்து கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும், அதாவது மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆவின் தரக்கட்டுப்பாட்டு அதிகாரியிலிருந்து பால்வளத்துறை அமைச்சர் அலுவலகம் வரை, ஆவின் அலுவலகம் வரை இந்த லஞ்ச பணம் வந்து பகிரப்படுவதாக ஒரு உறுதியான தகவல் கிடைச்சிருக்கு. அப்படி இவ பல கோடி ரூபாய் இப்படி பணம், லஞ்ச பணம், பால் உற்பத்தியாளர்களுடைய உழைப்பில் வரக்கூடிய பணம். ஏன்னா ஒரு கிராம அளவிலான பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் பால் உற்பத்தியாளர் ஊற்றக்கூடிய அந்த பாலுடைய தரம், அளவு, இதை உடனுக்குடன் ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உடனடியாக அவர்களுக்கான தரவு கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த கிராம அளவிலான பால் உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள்லேருந்து பிஎம்சிக்கு அனுப்பக்கூடிய பாலுக்கும் பிஎம்சிலேயே ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த முறைகேடுகள் நடைபெறாது. ஆனால் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்டோம்னு ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் மாறுதட்டிக்கிட்டு இருக்கார். ஆனால் துரதிருஷ்டவசமான தகவல் என்னென்னா, மதுரை மாவட்டத்தில் எந்த பிஎம்சிலையும் எந்த பால் உற்பத்தி கூட்டுறவு சங்கங்களையும் பால் உற்பத்தியாளர்களுக்கோ இல்லை கிராம பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கோ ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கப்படுவதில்லை. இதன் காரணமாக ஒரு உற்பத்தியாளர் வழங்கக்கூடிய பாலுடைய தரம், அளவு குறைத்து காட்டப்பட்டு அதில் முறைகேடுகள் நடைபெறுகிறது. ஏன்னா பாலில் தண்ணி கலக்கும் போது என்ன ஆகும், பாலுடைய கொழுப்பு சத்து திடசத்து குறைஞ்சிரும். அப்போ கொழுப்பு சத்து, உதாரணத்துக்கு ஒரு பால் உற்பத்தியாளர் 4% கொழுப்பு சத்தும் 8% திடசத்தும் உள்ள பால் கொடுக்குறாருன்னா, அதில் அந்த பிஎம்சியில் தண்ணி கலக்கும் போது என்ன ஆகும்னா, 4% கொழுப்பு சத்து உள்ள பால் அவருக்கு வரும்போது 3.5 3.6 தான் கொழுப்பு சத்து வரும். திடசத்து 8க்கு பதிலாக 7.5 7.6 அப்படி தான் வரும். அப்போது அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய 38 ரூபாய் விலை கொள்முதல் விலைன்றது கிடைக்காம அவர்களுக்கு லிட்டருக்கு 26 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் தான் மதுரை மாவட்டம் முழுக்கவே பால் உற்பத்தியாளருக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இது உள்ளபடியே மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் ஒரு கோபத்தையும் எங்களுக்கு இதை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் இந்த காணொலி வாயிலாக தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் மட்டுமல்லாமல் மத்திய அரசுக்கும் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா ஆவின் நிர்வாகத்திற்கு மத்திய அரசு தரப்பில் இருந்து மிகப்பெரிய அளவில் உதவி செய்யப்பட்டு வருகிறது. மத்திய அரசுடைய நிதியிலிருந்து தான் ஆவின் நிர்வாகத்துடைய பெரும்பாலான உதவி திட்டங்கள் பால் உற்பத்தியாளர்களுக்கு அமுல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த நிகழ்வுகளை தடுக்க வேண்டும், முறைகேடுகளை தடுக்க வேண்டும்னா கிராம அளவிலான பால் உற்பத்தியாளர் சங்கங்களுக்கு பால் உற்பத்தியாளர் கூடிய பாலுக்காகட்டும், இல்லை பால் உற்பத்தியாளர் சங்கங்கள் பிஎம்சிக்கு அனுப்பக்கூடிய பாலாகட்டும், எல்லாத்துக்குமே ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயம் அப்படின்ற ஒரு சட்டத்தை அமுல்படுத்தி ஆகணும். அப்படி அமுல்படுத்தி அதை நடைமுறைப்படுத்தி கண்காணிக்கிறது தான் அந்த இஏக்களுடைய, அது விரிவாக்க அலுவலர்களுடைய எஸ்ஐக்களுடைய பணின்றாங்க. ஆனால் அவர்கள் யாரும் ஸ்பாட்டுக்கு ஃபீல்டுக்கு போகிறதில்ல அப்படின்றாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன? மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அரசு நிர்வாகமும் ஆவின் நிர்வாகமும் இதை கண்டுகொள்ளாததுனால தான் இந்த பிஎம்சி நடத்தக்கூடிய தலைவர்களுடைய சொத்து மதிப்பு கடந்த 10-15 ஆண்டுகளில் வரலாறு காணாத வகையில் உயர்ந்திருக்கின்றாங்க. எனவே எங்கள் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் தமிழக அரசுக்கு நாங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, இந்த பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்கள் நடத்தக்கூடிய தலைவர்கள், மேற்கொண்டு ஏற்கனவே ஒரு 8 குளிரூட்டும் நிலையம் பிஎம்சி கூடிய பட்டியலை நான் சொல்லியிருக்கேன், திரும்பவும் அதை சொல்கிறேன். பெருமாள்பட்டி, சக்கரப்பட்டி, உசிலம்பட்டி, கோப்பம்பட்டி, மானூத்து, ராமலட்சுமணன் நகர், அம்மமுத்தன்பட்டி, எம்பாறைப்பட்டி. இந்த 8 இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்லியிருக்கேன். மீதமுள்ள பிஎம்சிக்களையும் சிபிசிஐடியையும் லஞ்ச ஒழிப்பு ஊழல் தடுப்புத்துறை அதிகாரிகளும் நேரடியாக அவருடைய வீடுகள் அலுவலகங்களில் அதிரடி சோதனைகள் நடத்தி அவர்களுடைய இந்த பிஎம்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர்களுடைய வருமானம் எவ்வளவு, அவர்களுடைய சொத்து அசையும் அசையா சொத்துக்கள் விவரம் எவ்வளவுன்றதை கணக்கெடுத்து தற்போதைய அவர்களுடைய வருமானம், அசையும் சொத்து அசையா சொத்துக்களை பட்டியலிட்டு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கக்கூடிய பிஎம்சி தலைவர்களுடைய வருமானத்தை பறிமுதல் செய்து ஆவின் நிர்வாக கணக்கில் வர வைக்கணும். அதே போல் பால் உற்பத்தியுடைய மாவட்ட துணைப்பதிவாளர் பால்வளம் செல்வம் அவர்களுடைய அலுவலகம் வீடு மட்டும் இல்லாமல் முதுநிலை ஆய்வாளர்கள், பால் சேகரிப்பு குழு தலைவர்கள், விரிவாக்க அலுவலர்கள், இவர்கள் அனைவருடைய வீடுகள் அலுவலகங்கள் மட்டுமின்றி ஆவினில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய தரக்கட்டுப்பாட்டுடைய உதவி பொதுமேலாளர் இருக்கக்கூடிய பெண் அதிகாரி, இவர்களுடைய வீடுகள் அலுவலகங்களிலும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் சிபிசிஐடியும் அதிரடி ஆய்வுகள் மேற்கொள்வது மட்டுமின்றி மத்திய அரசுக்கு நாங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை வருமான வரித்துறை அமலாக்கத்துறை சோதனைக்கு உடனடியாக உத்தரவிட வேண்டும். மத்திய கால்நடை பராமரிப்புத்துறை மூலமும் விரிவான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக மத்திய மாநில அரசுகளை எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை பதம் என்பது போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 27 பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியங்கள் இணையத்தில் ஒரு மாவட்ட ஒன்றியத்தில் மட்டுமே இவ்வளவு ஊழல் முறைகேடுகள் பால் கொள்முதலில் நடைபெற்றிருக்கிறது என்றால், கலப்படம் நடைபெற்றிருக்கிறது என்றால், மற்ற மாவட்டங்களிலும் இது போன்ற ஆய்வுகளை அதிகாரிகள் மேற்கொள்வார்களேயானால் மிகப்பெரிய அளவிலான முறைகேடுகள் ஆவினில் நடைபெற்றிருப்பது வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். பால் உற்பத்தியாளர்களுடைய வருமானம் இது போன்ற விழலுக்கிரைத்த நீர் போல வீணாகாமல் தடுக்கப்பட்டு காப்பாற்றப்படும். பால் உற்பத்தியாளர்களுக்கான வருமானத்தையும் உடனடியாக கொடுக்க முடியும். ஏன்னா தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவித்த 3 ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரைக்கும் மதுரை மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த 2-3 மாதங்களாகவே இன்னும் வழங்கப்படலைன்றாங்க. இதற்கு காரணமும் இதுவாக இருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. எனவே இந்த பிஎம்சி நடத்தக்கூடியது வந்து பால் உற்பத்தியாளர், உண்மையான பால் உற்பத்தியாளர்களுக்கும் உண்மையாக பால் கூட்டுறவு சங்கங்களாக இருப்பவர்கள் தான் அந்த பிஎம்சி சென்டரை நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கணுன்றாங்க. ஆனால் அந்த அனுமதியெல்லாம் மீறித்தான் தனியாருக்கு பால் வழங்கக்கூடியவர்களுக்கு, தனியார் பால் வியாபாரிகளுக்கு இந்த பிஎம்சி சென்டர் அமைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் குறைந்தபட்சம் 5 கிலோமீட்டர் இடைவெளியில், அதிகபட்சம் 8 கிலோமீட்டர் இடைவெளியில் தான் ஒரு பிஎம்சி இருக்கணும்னு சொல்லக்கூடிய நிலையில் ஒரு 5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இடைவெளிக்குள்ள மானூத்து, ராமலட்சுமண் நகர், அம்மமுத்தன்பட்டி, எம்பாறைப்பட்டி உள்ளிட்ட 4 மொத்த பால் குளிரூட்டும் நிலையங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த 4-5 பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்கள், இந்த 5 பால் மொத்த குளிரூட்டும் நிலையங்களில் சேர்ந்தே பால் வரத்து பார்த்தீங்கன்னா வெறும் 3000 லிட்டர் தான் வருதுன்றாங்க.
அப்போது இதில் எவ்வளவு பெரிய முறைகேடுகள் பால்வளத்துறையும் ஆவினாலும் சேர்த்து நடத்தப்படுகிறது என்பதை நாம் உணர முடிகிறது. எனவே தமிழ்நாடு அரசும் மத்திய மாநில அரசுகளும் உடனடியாக இந்த ஆவின் பால் கலப்பட விவகாரத்தில் தலையிட்டு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதோடு, ஆவின் விரிவாக்க அலுவலர் ஜஸ்டின் தேவசகாயம் அவர்களுடைய பணியிடை நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.